அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி இயேசுவே இன்றைய நாளிலும் எங்கள் இருதயம் சந்தோஷத்தினால் நிரப்பும்படி செய்யும் இயேசுவே ஒருவனும் உங்கள் சந்தோஷத்தை உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான் என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி இந்த நாள் அமைய கிருபை செய்யும்படியாக இந்த காலை வேளையில் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் இயேசுவேன் இந்த நாளில் நிறைவான சந்தோஷத்தை எங்கள் இருதயத்தில் பரிபூரணமாக தந்து வழிநடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமீன் என் நாத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரி என் நாத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாய்ச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்